மகரம் ராசி மகரம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் 2025 ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்று நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம்.
மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் சுக்கிரன் ஆட்சிபலத்துடன் பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் முழுமையான சுபகிரகமான குரு பயணித்துக் கொண்டு பல்வேறு இடங்களை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே மற்ற ராசிக்காரர்களை விட மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் கூடுதல் விசேஷ வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமாக உங்களுடைய தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வர முடியும். அது மட்டுமல்லாமல் அதிக அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைய கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய பஞ்சமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு அமோகமான லாபங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானமென்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைப்பது சிறப்பு. எனவே உயர்வான லாபங்களை பன்மடங்கு அதிக அளவில் இனிதாக நிறைய பெறக்கூடியதாகவும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்ததாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அபாரமான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்களை எழுதிக் கொள்வதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை ஐந்தாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். சரியாக நன்கு திட்டமிட்டு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்தவிதமான துளியளவான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் இல்லாமல் இந்த தருணங்களை நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக நிச்சயமாகவே மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை சுக்கிரன் வாரி வழங்குகிறார். எனவே இந்த தருணத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய முதல்தர சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் அதீதமாக அமைகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்களும் எதிர்காலத்தை பற்றிய அச்சங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு தெளிவான சிறப்பு வாய்ந்த மனநிலையோடு மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் கையாளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் கைகூடி வருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இனிதாக நிறைய கிடைக்கிறது.
இந்த தருணங்களில் உங்களுடைய துளியளவான முயற்சி கூட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு என அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே துணிச்சலோடு தைரியத்தோடு இந்த தருணத்தில் புதிய வேலைவாய்ப்பு, புதிய முயற்சி என எல்லா விதமான பணிகளையும் வெற்றிகரமாக மேற்கொள்ள முடியும். அவை அனைத்திலும் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மகிழ்ச்சியையும் முன்னேற்றங்களையும் மனநிறைவுகளையும் வளர்ச்சிகளையும் இனிமைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அமைகிறது. இந்த தருணங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் மிகப்பெரிய அளவிலான லாபங்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உயர்வுகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என எல்லோருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். வெற்றிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த பல்வேறு விதங்களில் மாறுதல்களை இந்த தருணங்களில் நிறைய சந்திக்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அனாவசியமான தேவையில்லாத வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரத்துறை, தொழில்துறையில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வரும். தொழிலை பெரிதாக்குதல், சுயமாக புதிய தொழில் ஆரம்பித்தல் போன்ற விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல லாபங்களை முன்னேற்றங்களை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய நேரமாக அமைந்துள்ளது. சுக்கிரன் பூர்வபுண்ணியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு மகிழ்ச்சி, மனநிறைவு, இனிமை மிகச் சிறப்பாக அமையக்கூடிய அருமையான தருணமாக இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் வெற்றிகரமாக அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தைப் பற்றியான அச்சம், கற்பனையான பயம் போன்றவை அனைத்தும் விலகி வசந்தகாலமாக பொற்காலமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் நிறைந்து கிடைக்கும்.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே கொடுக்கல் வாங்கல், பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்படும். அதுமட்டுமில்லாமல் உங்களுடைய காரிய முயற்சிகள் எல்லாம் அபரிவிதமாக வெற்றிகரமாக கைகூடி வரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வசந்தகாலம் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எதிர்காலங்கள் அமைகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனிக்கு நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் அருமையாக அற்புதமாக அள்ளிக் கொடுக்கிறார்.
இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக ஆட்சி பலம் பெற்று சொந்த வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது உங்களுக்கு அபரிவிதமான அமோகமான நன்மைகளையும் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாகவும் மென்மையான கிரகமாகவும் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள் கஷ்டம் நஷ்டங்கள் சங்கடங்கள் காரிய தடை தாமதங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணிகளையும் எளிதாக செய்து முடித்து வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியான தனித்துவம் பெற்ற கிரகமாக உங்களுக்கு இருக்கிறார் சுக்கிரன். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன்.
அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிக்கு நட்பு கிரகமாக திகழ்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஜீவனாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிகுந்த சக்தி பொருந்திய கிரகமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு.
அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். உங்களுடைய உண்மையான மென்மையான அன்பு வெளிப்பட போவதால் குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளில் மனநிறைவுகளையும் மகிழ்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் பணத்தில் மிகப்பெரிய அளவிலான கவனங்களை செலுத்தி உங்களுடைய வருமானங்களை அதிகரித்து கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைய பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அருமையாக கைகூடுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். மிகவும் பலமாக உங்களுடைய உண்மையான மென்மையான அன்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாகவும் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் சுக்கிரன்.
எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான விஷயங்களும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே அவ்வாறான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கைகூடி வரும். சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறக்கூடிய தருணமாக நிச்சயமாகவே இந்த தருணங்களை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார்.
ஏனெனில் இந்த தருணத்தில் வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையான வெற்றி பார்வையால் சுக்கிரனை பார்த்து பலப்படுத்துகிறார். இந்த அமைப்பு உங்களுக்கு பண தன வசிய யோகத்தை அள்ளிக் கொடுக்குமென்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கின்ற சுக்கிரன் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும் போது அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார்.
அதில் மிக முக்கியமான இடமான ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உறுதியாகவே உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது.
மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டிப் போடக்கூடிய ஆற்றல்களை நிறைந்து பெற்றவராக சுக்கிரன் திகழ்கிறார். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் சுக்கிரதிசையோ சுக்கிரபுத்தியோ நடந்து கொண்டிருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு ரிஷபம் ராசியில் சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் நன்மைகள் நிறைந்து கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான அதிர்ஷ்டயோகங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பொற்காலம் வசந்த காலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் திடீரதிர்ஷ்டத்தின் மூலமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோக பலன்களை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ளவும் கெடுபலன்களை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்ளவும் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய வராகி அம்மன் கோவிலுக்கு சென்று தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.